நேற்றும் இன்றும் இந்த அரங்கம் நிரம்பி வழிகிறது கலைஞரால் நேற்றைக்கு ஒரு நிகழ்வு தமிழகத்தில் இருக்கின்ற சமூகத்தில் இருக்கிற அத்தனை தரப்பினரும் திரையுலகம் எழுத்துலகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் என்று எல்லா பரிமாணங்களிலிருந்தும் அனைத்து விற்பனவர்களும் இந்த அரங்கத்தில் வந்து மாண்பு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் எழுதிய கலைஞர் என்னும் தாய் என்ற அந்த நூலினை வெளியிடுகின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்களும் மற்றவர்களும் எல்லாம் புகழாரம் செலுத்தினார்கள் இன்றைக்கு அதைத் தொடர்ந்து நம்முடைய அன்பை அருமை சகோதரர் கருணா அவர்கள் கலைஞர் கட்டிய தமிழகம் என்கின்ற தலைப்பிலே நாம் எல்லோருக்கும் தெரிந்த தலைப்பு தான் என்றாலும் நாம் எல்லோரும் அன்றாடம் பேசுகின்ற தலைப்பு தான் என்றாலும் அவருக்கே உரிய நேர்த்தியான அந்த ஆய்வுரையில் எனக்கே சில புதிய விவரங்களை அவர் தந்திருக்கிறார் என்றால் நான் நம்முடைய அன்பு சகோதரர் கருணாவை பார்த்து மலைத்து போகிறேன் எல்லோருக்கும் தெரியும் வண்ண தொலைக்காட்சியை கொடுத்தது தலைவர் கலைஞர் தான் என்று எல்லோரும் சொல்லுவோம் எல்லா வீடுகளுக்கும் அந்த வண்ண தொலைக்காட்சி போனதற்கு பிறகுதான் அவர்களுக்கு பொழுதுபோக்காக இருந்தாலும் விளையாட்டாக இருந்தாலும் போதிய ஞானம் வந்தது என்றெல்லாம் சொல்லுகிறோம் ஆனால் அவர் புள்ளிவரத்தின் அடிப்படையை சொல்லுகிறார் வண்ண தொலைக்காட்சி வந்ததற்கு பிறகு ஒரு ஆய்வறிக்கையின்படி நாற்பத்தி ஆறு சதவீத பாமர மக்கள் உலகத்தோடு இணைந்திருக்கிறார்கள் என்கின்ற உண்மையை அவர் சொல்கிறார் ஆக இங்கே முன்னுரையிலே சொன்னதைப் போல இந்த நூலை தொட்டவர்கள் கலைஞரை தொட்டவர தொட்டவராக ஆவார்கள் என்று சொல்கிறார் இல்லை கொஞ்சம் திருத்தி வாசிக்கிறேன் இந்த நூலை தொட்டவர்கள் கலைஞரை கற்றவர்களாக மாறுவார்கள் கலைஞரை கற்றவராக மாறினால் யாப்பின்றி போனாலும் போகட்டும் என் கவிதை நம் நாடு மொழி மான உணர்வெல்லாம் காப்பின்றி போதல் கூடாது கொள்கை என்றால் வாய்ப்பின்றி போகலும் செய்யல் கற்க நெஞ்சில் ஊறுகின்ற உணர்ச்சிகளை வரிகளாக்கி கொள்கை மாறுகின்ற கோடரிகள் உணர்வதற்கு கவிதை தந்தேன் என்று சொன்னாரே இனமும் ஒளியும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று அந்த கலைஞர் யார் என்பது தெரியும் இந்த புத்தகம் நம்முடைய அன்பு தலைவர் அணிந்துரையிலே குறிப்பிட்டு சொன்னதை போல கடலில் அல்லப்பட்டிருக்கின்ற ஒரு துளி அல்லது ஒரு சொம்பு அவ்வளவுதான் கலைஞர் கட்டிய தமிழ்நாடு என்பது சில புள்ளி விவரங்கள் அதற்கே நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது ஆனால் அவர் காப்பாற்றிய இந்தியா என்ற ஒரு தலைப்பிலே ஒரு புத்தகத்தை கொண்டு வரலாம் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்திற்கு எப்போதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் காப்பாற்றிய தலைவர் கலைஞர் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தபோது காப்பாற்றியவர் இறையாண்மைக்கு ஆபத்து வந்தபோது காப்பாற்றியவர் மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வந்தபோது காப்பாற்றியவர் அப்படி இந்தியாவை காப்பாற்றிய கலைஞர் என்று ஆய்வு செய்கின்ற அந்த தருணமும் இந்த ஆண்டிலேயே வரும் என்று நான் நம்புகிறேன் அதையும் நம்முடைய கருணார்கள் செய்வாரலையானால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன் கலைஞருக்கு எது அடையாளம் இனத்தை முன்னிறுத்தி மொழியை மீட்பது மொழியை முன்னிறுத்தி இனத்தை காப்பது மொழியையும் இனத்தையும் காப்பாற்றியதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு எப்போதெல்லாம் வருகிறாரோ அப்போதெல்லாம் பொருளாதாரத்தினுடைய எல்லா பரிமாணங்களிலேயும் தமிழர்களை மெழுகை செய்வது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கவிதை இரங்கத்தில் பேசினார் அப்போது முதலமைச்சராக வருவார் என்று அவரேக்கே தெரிந்திருக்கார் அவர் ஒரு கவிதை அரங்கிலே கேளியும் கிள்ளலும் எல்லலுமாக சொன்னார் செலம்பும் வலையும் சீர்மேகலையும் சிந்தாமணியுடைய குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயின சிலம்பும் வளையும் சீர்மேகலையும் மணியுடை குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயின பழந்தமிழர் பெருநூல்கள் நினைத்தவாறு படுக்கையிலே சாய்ந்திருந்தேன் ஒரு நாள் படுத்திருந்தாராம் இந்த நூலெல்லாம் நான் நினைச்சு பார்த்துட்டு படுக்கையிலே சாய்ந்திருந்தேன் ஒரு நாள் பக்கமது நெருக்கமாக ஒருத்தி வந்து தழுவி கொண்டாள் தள்ளிவிட மனமில்லை தழுவட்டும் என்றிருந்தேன் தள்ளிவிட மனசு இல்லையா தழுவட்டும் என்றிருந்தேன் பிறகு இன்னொருத்தி வந்தால் அவள் வானவில் சதிராட்டக்காரி என்ன இது இருமங்கை ஒரு படுக்கை என கேட்பீர் பொறுத்திடுக முதலில் வந்தவள் பேர் தூக்கம் மற்றொருத்தி கனவு மங்கை அந்த கனவு நிலை நான் கண்ட காட்சி எல்லாம் தமிழ் காட்சி தமிழர் மாட்சி முதலில் வந்தவள் பேர் தூக்கம் மற்றொருத்தி கனவு மங்கை அந்த கனவு நிலை நான் கண்ட காட்சி எல்லாம் காட்சி தமிழர் மாட்சி அந்த தமிழர் மாட்சியை பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு எப்படியெல்லாம் செய்தார் என்று இந்த சிறிய நூலில் நம்முடைய கருணா அவர்கள் இங்கே விளக்கியிருக்கிறார்கள் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் மற்றவர்களும் வேறு பல நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டியிருக்கிறது எனவே சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரை நான் வேடையில் வைத்துக்கொண்டு சொல்கிறேன் திராவிட தத்துவத்திலே பிறந்த திராவிட தத்துவத்திற்காக உழைத்த தந்தை பெரியார் பேரா கலைஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நம்முடைய மகத்தான அந்த மாமனிதர் முதலமைச்சர் அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் என்ற இந்த மகத்தான இளம் தலைவர் இந்த வரிசையை நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா அந்த வரிசையை எப்படி பார்க்கிறேன்னு தெரியுமா உலகத்திலே தத்துவங்களிலே மிகப்பெரிய தத்துவம் என்று சொல்லப்பட்ட தத்துவம் கம்யூனிச தத்துவம் அந்த கம்யூனிச தத்துவம் தான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை உறுதி செய்தது வர்க்க பார்வையை ஒழித்தது இந்த பிரபஞ்சத்தில் எல்லா மிருகங்களும் பிறக்கின்றன யாரும் உணவுக்காக திருடுவதில்லை உணவை சேர்த்து வைத்துக் கொள்வதில்லை யாரும் பெரிய பெரிய வீடு கட்டி கொள்வதில்லை லிஃப்ட் போட்ட பெரிய மாடி கட்டி கொள்வதில்லை இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் சுவாசிப்பதற்கு காற்று இருப்பதற்கு இடம் உண்ணுவதற்கு உணவு இயற்கையே படைத்திருக்கிறது அதில் யாரும் கைவிக்க முடியாது ஆனால் தனி மனிதனாக குடும்பமாக அரசியலில் வந்ததற்கு பிறகு மனிதன் தனி உடைமை சமுதாயத்திற்கு வந்த பிறகு வர்க்கம் வந்தது ஏழ்மை வந்தது பணக்காரன் வந்தான் முதலாளி வந்தான் உழைப்பு சுரண்டப்பட்டது ஒரு இடத்துல நிலம் இருக்கும் உற்பத்தி சாதனம் அதவனுக்கு சொந்தமானது பத்து கோடி ரூபாய்க்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள் அதிலே வேலை செய்கிறானே ஒரு பத்து பேர் அல்லது ஐம்பது பேர் அவன் உழைப்பை தருகிறான் முதலாளியினுடைய நிலம் உழைப்பு தொழிலாளியுடையது ஆனால் வருகின்ற பலன் இருக்கிறதே ஒரு ஆயிரம் மூட்டை நெல் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அந்த ஆயிரம் மூட்டையினுடைய மதிப்பு என்ன இந்த நிலத்திற்கு ஒவ்வொரு மாதமும் கொடுக்க வேண்டிய வாடகை என்ன செலுத்தப்பட்ட உழைப்பு என்ன அப்போ நிலம் அதன் மீது செலுத்தப்பட்ட உழைப்பு ரெண்டும் சேர்ந்து உற்பத்தி அந்த உற்பத்தியில் வேலை செய்கிறவனுக்கு உழைப்பவனுக்கு பங்கு இல்லை சர்பிளஸ் வேல்யூ இந்த நிலத்துக்கு அதிகமான ஒவ்வொரு கொடுத்திருக்கிறான இந்த தொழிலாளி அந்த உழைப்புக்கு மரியாதை இல்லை அதுதான் சர்ப்ளஸ் வேல்யூங்கிற தத்துவத்தை மார்க்ஸ் கண்டுபிடித்தார் அந்த சர்ப்ளஸ் வேல்யூ எப்படி மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பொது உடமையினுடைய அடிநாதம் அந்த தத்துவத்தை உருவாக்கிய காரல் மார்க்ஸ் தன் காலத்தில் வெற்றியை காண முடியவில்லை அதற்கு பிறகு அடுத்த நூற்றாண்டிலே லெனின் வந்தார் அவரோடு ஏங்கல்ஸ் சிறந்தார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாருக்கு எழுதிய கடிதத்தில் சொன்னார் பெரியார் இங்கே இருக்கிறார் பேரறிஞர் அண்ணா சிகிச்சைக்காக புற்றுநோய்க்காக அமெரிக்காவில் இருக்கிறார் அப்போது திடீரென்று பெரியாருக்கு எனக்கு வாழ்க்கையில் வந்து வந்துவிட்டது ஏன் வாழ்கிறோம் என்று தெரியவில்லை என்று எழுதிவிட்டார் பழைத்து போன அண்ணா அங்கிருந்து எழுதினார் தந்தையவர்களே எனக்கு தெரிந்த உலகத்திலே ஒரு கருத்தை சொல்லி ஒரு தத்துவத்தை சொல்லி அந்த தத்துவத்தை அந்த தலைவன் இருக்கிற போதே நிறைவேற்றிய வரலாறு இல்லை கார்ல் மார்க்ஸ் ஒரு தத்துவத்தை சொன்னார் இயலவில்லை வால்டேரும் ரூசேவும் பிரெஞ்சு புரட்சியை உருவாக்குவதற்கு முனைந்தார்கள் வால்டேர் காலத்தில் ரூசோ காலத்திலே வரவில்லை ரெண்டு தலைவர்கள் தேவைப்பட்டார்கள் கார்ல் மார்க்ஸ் தத்துவத்தை லெனின் முன்னே கொண்டு வந்து நிறுத்தினார் நாற்காலிக்கு ரெண்டு நூற்றாண்டு அதே போல வால்டேர் கொண்டு வந்த தத்துவத்தை அடுத்த நூற்றாண்டிலே ரூசோ கொண்டு வந்தார் இந்த உலகத்தில் இருக்கிற பெரிய தத்துவங்கள் வெற்றி பெறுவதற்கு ரெண்டு நூற்றாண்டு ரெண்டு தலைவர்கள் ஆனால் நான் கண்டவரை ஒரு தத்துவத்தை சொல்லி அந்த தலைவன் உயிரோடு இருக்கிற போதே அந்த தற்றி அந்த தத்துவம் வெற்றி பெற்ற வரலாறு உங்களுக்கு மட்டும்தான் உண்டு உங்களுக்கேன் சளிபார வேண்டும் என்று கேட்டவர் பேரறிஞர் அண்ணா அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்துக்கு நாம் சொந்தக்காரர்கள் இன்றைக்கு கம்யூனிசம் இல்லை எதற்காக சொல்கிறேன் என்றால் கருணா அவர்கள் எழுதி இந்த புத்தகத்தை மட்டும் நீங்கள் படித்தால் போதாது கலைஞர் கட்டிய தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற மகத்தான பொறுப்பை நம்முடைய இளைஞரணி செயலாளர் எதிர்காலத்தில் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு சொல்கிறேன் எல்லா தத்துவமும் தொற்று போய்விட்டது என்ன காரணம் தத்துவம் தோத்து போச்சு நான் தத்துவமாக தோத்து போகிறது நல்ல தலைவன் வேண்டும் ஆனால் அந்த நல்ல தலைவன் என்ன தத்துவத்தோடு இருக்க வேண்டும் நல்ல தத்துவம் எப்போது வெற்றி பெறுகிறது என்றால் நல்ல தலைவனால் தான் வெற்றி பெறும் கம்யூனிசம் நல்ல தத்துவம் லெனின் வெற்றி பாதைக்கு உயர்த்தினார் அதே போல கியூபாவில் ஒரு நல்ல தத்துவம் கம்யூனிச தத்துவம் அங்கே ஃபிடல் காசோ என்கின்ற மாமனிதர் இருந்தார் ஃபிடல் காசோவுக்கு பின்னே வந்த தலைவர்கள் எல்லோரும் அந்த தத்துவத்தை காப்பாற்றினார்கள் நல்ல தலைவர்கள் தத்துவம் காப்பாற்றப்பட்டது ஆனால் கார்ல் மார்க்ஸுக்கு பிறகு லெனின் வந்தார் லெனினுக்கு பிறகு யாரோ வந்தார்கள் கோர்பச்சேவ் என்று ஒரு அதிபர் வந்தார் அவர் காலத்தில் கம்யூனிசம் தோற்றுது ஏனென்றால் கம்யூனிசம் நல்ல தத்துவம் தலைவன் நல்ல தலைவன் இல்லை அங்கே நல்ல தத்துவம் நல்ல தலைவர்கள் இந்த தத்துவம் திராவிட தத்துவம் வாழுவதற்கு காரணம் நல்ல தலைவர்களாகவே நமக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் அதனுடைய கடைசியாக நம்முடைய நல்ல தலைவராக ஒரு உருவாகி கொண்டிருக்கிறார் என்கின்ற உணர்வோடு இந்த தத்துவத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு நம்முடைய கருணா அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள் நான் எண்ணி பார்க்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலேயே கல்லூரிகளை அதிகமாக திறந்தவர் கலைஞர் என்றால் அது எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா முசை கல்லூரியில் தான் நானே படித்தேன் அறிஞர் என்ன அரசு கலைக்கல்லூரி கலைஞர் உருவாகுன்னு தான் நான் படித்தேன் அப்போல்லாம் எனக்கு தெரியாது மதுரை சட்டக்கல்லூரிக்கு போனேன் அங்கே போய் பார்த்தாலும் திறப்பாளர் கலைஞர்னு போட்டிரு நான் முழுக்க முழுக்க படித்ததெல்லாம் கலைஞர் கொடுத்த கல்லூரியிலேயே படித்திருக்கிறேன் என்பது எனக்கு இருக்கிற பெருமை ஆனால் எங்கே கருணா அவருடைய ஆய்வை தூக்கி நிறுத்துகிறார் என்றால் எல்லா இந்தியாவிலேயும் கல்வி அறிவு பெற்ற கல்லூரி அறிவு பெற்றவர்களுடைய எண்ணிக்கை வெறும் நாற்பத்தி இருபத்தி ரெண்டு சதவீதமாக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலேயே நாற்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தியது கலைஞர் ஒருவர் தான் என்ற புள்ளிவரத்தோடு கொடுக்கிறாரே அது அவருடைய ஆய்வு இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் கலைஞர் கட்டி இருக்கிற காட்டியிருக்கின்ற புரட்சி என்பது ஒன்றல்ல இரண்டல்ல இன்றைக்கு இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற ஒரு மகத்தான தலைவராக நாம் கலைஞரை பார்க்கிறோம் ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஒரு பெரிய அவருடைய அவருடைய தொடர்ச்சி இது தெரியுமா இந்த மகளிர் உரிமை திட்டம் எத்தனையோ திட்டங்களை கலைஞர் தந்தார் இந்த மகளிர் உரிமை திட்டம் என்கிற திட்டம் எப்படி வந்தது என்று நான் தேடிய போதுதான் தெரிந்தது நாம் எல்லோரும் வீட்டுக்குடித்தனு போடுறோம் உங்கள் ஒய்ஃப் யாருன்னு கேட்டால் பத்திரம் எழுதும்போது செல்வி காப்பே ஆறுமுகம் வீட்டுக்குடித்தனு போடுவாங்க ஹவுஸ் ஒய்ஃப் வெளிநாடுகளில் ஹவுஸ் ஒய்ஃப்னு ஒரு பேரே கிடையாது அவங்களுக்கு ஹவுஸ் மேக்கர்னு ஒரு பேர் இருக்குது ஏனென்றால் கணவன் வேலைக்கு போய்விட்டால் அந்த வீட்டை பராமரிக்க குழந்தைகளை பார்த்து பார்த்து கொள்ள மனைவி வேலை செய்கிறாள் அல்லவா அதற்கு ஒரு வேல்யூ இருக்கு அந்த துணைவியார் அந்த இல்லத்தை பராமரிக்காவிட்டால் குழந்தையை பராமரிக்காவிட்டால் அதற்கு ஒரு நர்சை போட்டினா மாசம் மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் வரும் அப்போ அந்த இருபதாயிரம் முப்பதாயிரம் யாருக்கு போய் சேரணும் மனைவிக்கு போய் சேரணும் அப்ப ஹவுஸ் மேக்கர் வேற ஹவுஸ் ஒய்ஃப் வேற ஹவுஸ் மேக்கர் என்கிற கான்செப்ட் மேலை நாடுகளை வந்ததற்கு பிறகுதான் அவர்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று நீதிமன்றம் சொன்னது அந்த நீதிமன்றத்தினுடைய பங்களிப்பை இந்தியாவில் முதன் முதலாக நிறைவேற்றி இல்லை வீட்டு குடித்தளத்தில் இருக்கிற நீங்கள் வீட்டுக் அல்ல வீட்டை உருவாக்குறவர்கள் உங்களுக்கும் உரிமை தொகைத்த அரசாங்கம் தரும் என்று எழுதி காட்டிய ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் அண்ணா தொடங்கி வைத்தார் பெரியார் தத்துவத்தை தந்தார் கலைஞர் எவ்வளவு பெரிய தமிழ்நாட்டை கட்டி அமைத்திருக்கிறார் டெல்லியில் எங்களை எல்லாம் பார்த்தால் இந்த கருப்பு சிறப்பு வேட்டியை பார்த்தால் எப்படியெல்லாம் பயந்து போய் பார்க்கிறார்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள் என்பதை ஒரு முறை நீங்கள் வந்து பார்த்தால்தான் தெரியும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு கலைஞரே சாதாரணமாக தான் தெரியும் வெளிநாட்டுக்கு போனால்தான் கலைஞருடைய மரியாதை கலைஞருடைய ஆற்றல் கலைஞருடைய மாண்பு தெரியும் ரொம்ப நல்லா எழுதியிருக்கார் நேரில் உடனே ஒன்று சொல்கிறேன் கருணா கல்யாணத்துக்கு கலைஞர் போகிறார் தலைவர் போகிறார் மாப்பிள்ள உட்காறார் மாப்பிள்ளை உட்கார நாற்காலி ஆடுது கலைஞர் உடனே சொல்கிறாரு கருணாநிதிக்கு எந்த நாற்காலி கொடுத்தாலும் இந்த பேருக்கு பிடித்த ஆடும் நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கும் நான் அருமை தம்பியை உதயா வைத்து கொண்டு சொல்கிறேன் உரிமையோடு எதிர்காலத்தில் ஆடாத ஒரு நாற்காலியை நம்முடைய கருணாவுக்கு வழங்குங்கள் நன்றி வணக்கம்